Hi friends, T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட நேர்மாறல் எதிர்மாறல் கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு வந்து நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினைந்து பெண்கள் பனிரெண்டு நாட்களில் செய்தனர். ஐநூற்றி பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய ஆகும் நாட்கள். அதாவது இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம நீளம், நபர், நாட்கள் இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிப்போம். நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள பாயினை வந்து எத்தனை நபர்கள்? பதினைந்து பெண்கள் வந்து செய்கிறாங்க. எத்தனை நாள்ல? பனிரெண்டு நாட்களில். அடுத்தது ஐநூற்றி பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள பாய், இதை வந்து முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய ஆகும் நாட்கள். இதுதான் வந்து கேள்வி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கொஸ்டின் மார்க்கு நேராக என்ன நம்பர் இருக்கு? டுவெல் இருக்கு. அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எழுதிப்போம். இப்போ இந்த நீளத்துக்கும் நாட்களுக்கும் வந்து என்ன மாறல் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நூற்றி எண்பது பன்னிரெண்டு ஐநூற்றி பன்னிரெண்டு. இப்போ பாயினுடைய நீளம் அதிகரிக்கும் போது அதை செய்யக்கூடிய நாட்களும் என்ன ஆகும்? அதிகமாகும். அப்போ பாயினுடைய நீளம் அதிகரிக்கும் போது அதை செய்யக்கூடிய நாட்களும் அதிகமாகும். அப்ப ரெண்டுமே அதிகமாகுது அப்படின்னா அது வந்து என்னன்னா நேர்மாறல். நேர்மாறல்னா நம்ம என்ன பண்ணணும்? கீழே உள்ளதை ஃபர்ஸ்ட் போடணும், பை ஒன் எயிட்டி. ஓகேவா? அடுத்து வந்து நபருக்கும் நாட்களுக்கும் என்ன மாறல்னு பார்க்கணும். நபருக்கு என்ன? பதினைந்து பன்னிரெண்டு. இப்போ நபர்கள் வந்து அதிகரிக்கும் போது அதை வந்து செய்யக்கூடிய நாட்கள் வந்து என்னவாகும்? குறையும். அப்ப நபர்கள் அதிகரிக்கும் போது நாட்கள் வந்து என்னவாகும்? குறையும். இது வந்து எதிர்மாறல். எதிர்மாறல்னா என்ன பண்ணணும்னா நம்ம அப்படியே தான் போடணும். என்ன பண்ணணும்? மேலே வந்து பதினைந்து, கீழே வந்து முப்பத்தி ரெண்டு. நேர்மாறல்னா தலைகீழ போடணும், எதிர்மாறல்னா அப்படியே போடணும். இப்போ இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? பதினாறு நாட்கள் வரும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட்னா கேளுங்க, நான் திரும்ப நடத்துகிறேன். ஓகே.